தேனி மாவட்ட தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 10/10/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம தேனி மாவட்டத்தில் செயல்படுற தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா 1010 தேங்காய்ங்க. தேங்காய் வந்துங்க சைஸுக்கும் அதனுடைய தரத்துக்கும் ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் குறைந்தபட்ச விலையாக 10 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்ச விலையாக 30 ரூபா 10 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி இப்போ தேனி மாவட்ட விவசாயிகள் வந்து இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பீங்க. உங்கள் மாவட்டத்தில் தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் போடுறதுக்கு ஒரு மரத்துக்கு எவ்வளோ வந்து கூலிக்கு வாங்குறாங்க, அதே மாதிரிங்க சல்லக்கத்தியில் போட்டால் எவ்வளோ கூலி வாங்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு டைம் தேங்காய் போட்டால் ஆவரேஜாக ஒரு மரத்துக்கு எத்தனை தேங்காய் விழுகுது அப்படிங்கிற தகவலையும் கருத்துக்களையும் கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.